ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ தட்டில் ஏதோ வித்தியாசமாக வச்சிட்ருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? எல்லோரும் இந்த யூடியூப்பில் சோப்பு தயாரிக்கிறாங்க இல்லையா? ஸோ நம்மளும் அதை ட்ரை பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஒரே ஒரு பீட்ரூட் இருந்துச்சு. சோப்பு வந்து சோப் பேஸ் வந்து எனக்கு என் பொண்ணு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தா. அதை அப்படியே வச்சுருந்தேனா, சரி இன்றைக்கி காலையில் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா சோப் பேஸ் இல்லை என்கிட்ட. அதை ஊற்றுறதுக்கு டப்பா இல்லை. பார்த்தேன், சரி கடைக்கு பவுடர் டப்பாலாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதோட மூடியிலையும் ஊற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஊற்றினேன். அது ஒரு ஷேப்பாக இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு. ஆனால் சோப்பு பீட்ரூட்டு, பீட்ரூட் அப்புறம் கற்றாழை, அப்புறம் தேங்காய் எண்ணெய், வேறு ஒன்றும் இல்லை. விட்டமின் இ கேப்சூல்ஸ் இல்லைன்றதால நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆனால் சோப்பு நல்லாவே வந்திருக்கு. அந்த இதுவே வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் தடவி ஊற்றுறதா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் நல்லா குழ குழப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, எதையாவது பார்த்தா செய்யணும், சும்மா இருக்க மாட்டியா நீ அப்படின்னு கண்டிப்பாக சுரேஷ் கேட்பார். இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு சோப்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.